யாழில் துயர சம்பவம், சந்தேகத்திற்கிடமான முறையில் இறந்த குழந்தை. யூடியூபர் அரவிந்தனை பழிவாங்கி உண்மைகளை மூடி மறைக்க சதி. காவல்துறை அதிகாரியின் இழிசெயல், உடனெடுக்கப்பட்ட நடவடிக்கை. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு அச்சுறுத்தல், புலனாய்வு அறிக்கைகள் கோரல். 3 பேரை சுட்டுக் கொன்று போலீஸ் உத்தியோகத்தர் உயிர் மாய்ப்பு. அனுமதியின்றி அர்ச்சுனாவுடன் நுழைந்த யூடியூப் வலைதள பதிவாளர்களையும் கைது செய்ய உத்தரவு. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் குழந்தை ஒன்று சந்தேகத்திடமான முறையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. சசிரூபன் நிகாஸ் என்று பிறந்த 45 நாளான குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டிய நிலையில் சில மணி நேரங்களுக்கு பின்னர் குழந்தை மயக்கமுற்றுள்ளது. இதனையடுத்து குழந்தையை அளவெட்டி பிரதேச வைத்தியசாலையில் சேர்த்து மேலதிக சிகிச்சைக்காக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்த போது குழந்தை உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தையின் சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்ட நிலையில் மரண விசாரணையை வலிகாமம் கிழக்கு பிரதேச திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் குழந்தையின் உடலில் காயங்கள் மற்றும் தழும்புகள் காணப்படுவதன் காரணமாக இன்று நடைபெறும் உடல்கூற்று பரிசோதனையின் பின்னரே இறப்புக்கான காரணம் தெரியவரும் என கூறப்படுகின்றது. உடல்கூற்று பரிசோதனைக்காக குழந்தையின் சடலம் தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் தெல்லிப்பளை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் யூடியூபர் அரவிந்தன் அண்மையில் மன்னாரில் உயிரிழந்த குழந்தை பெற்ற பெண்ணின் மரணம் தொடர்பாக அந்த பெண்ணின் உறவினர்கள் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை வெளியில் கொண்டு வந்தார். அதன் தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ச்சுனா மன்னார் வைத்தியசாலைக்கு சென்று பெண்ணின் மரணம் தொடர்பாக பேசியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அவர் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில்தான் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அண்மையில் மரணமடைந்த இளம் தாயின் மரணம் தொடர்பிலும் அவற்றுக்கான விசாரணை நீதியான முறையில் இடம்பெறுகின்றதா என்பது தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் மற்றும் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோர் நேற்று மாலை மன்னார் பொது வைத்தியசாலைக்கு திடீர் விஜயம் மேற்கொண்டிருந்தனர். இப்போது விடயம் என்னவென்றால், இந்த பிரச்சினையை ஆரம்பத்தில் மக்கள் கவனிக்கும் வகையில் வெளியில் கொண்டு வந்த மன்னார் யூடியூபர் அரவிந்தன் மீது நடவடிக்கை எடுக்க சிலர் முனைகின்றார்கள். வைத்தியசாலைக்குள் அத்துமீறி சென்று அர்ஜுனா காணொலி எடுத்தது பிழை என்றால் அரவிந்தன் எடுத்ததும் பிழைதான், எல்லோருக்கும் சட்டம் ஒன்றுதான் என கூறுகிறார்கள். ஆனால் வைத்தியசாலை ஊழியர்கள் எடுக்க வேண்டாம் என்று தடுத்த போது அரவிந்தன் காணொலி எடுப்பதை நிறுத்திவிட்டார். இதற்கு பிறகும் அரவிந்தன் மீது நடவடிக்கை எடுப்பது அவரவர் முடிவு. ஆனால் மன்னார் வைத்தியசாலையில் உயிரிழந்த பெண் தொடர்பாக அவரது உறவினர்கள் கூறிய விடயங்களை வெளியில் கொண்டு வந்தார் என்ற உள்நோக்கத்தில் பழிவாங்கும் எண்ணத்துடன் அவர் தொடர்பில் சில சதித்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது என மக்கள் கருதுகின்றார்கள். அரவிந்தனின் குரல் ஒடுக்கப்படும் போது மக்கள் குரல் அதைவிட வேகமாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையை நோக்கி எழும். உண்மைகள் வெளிவர வேண்டும்.
கொழும்பு வத்தளை காவல்துறை பிரிவில் கடமையாற்றும் காவல்துறை சார்ஜென்ட் ஒருவர் வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த பாரவூர்தியின் முன் சக்கரத்தின் காற்றை திறக்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. குறித்த காவல்துறை சார்ஜென்டின் நடவடிக்கை முற்றிலும் சட்டவிரோதமானது எனவும், எனவே குறித்த அதிகாரி இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் பணி இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் அவரிடம் குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். வீதியின் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்தமையினால் இவ்வாறு காற்று திறக்கப்பட்டதாக காவல்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு முன்னர் அச்சுறுத்தல்கள் குறித்து ஆராய அனைத்து புலனாய்வு பிரிவுகளிடமிருந்து புலனாய்வு அறிக்கைகள் கோரப்பட்டுள்ளன. வேட்பாளர்களுக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல் குறித்து தனித்தனியாக ஆய்வு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக உளவுத்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேனா, கோட்டபாய ராஜபக்ச ஆகிய 4 முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு தேர்தல் காலத்தில் பாதுகாப்பு வழங்குவது தொடர்பில் தற்போதும் புலனாய்வு அறிக்கைகள் வரவழைக்கப்பட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. 15ஆம் தேதிக்கு பின்னர் தற்போதைய வேட்பாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு அவர்கள் எதிர்நோக்கும் அச்சுறுத்தல்கள் குறித்து ஆராய தனியான புலனாய்வு அறிக்கைகள் கோரப்பட்டுள்ளன. ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா மற்றும் தேசிய புலனாய்வு பிரிவின் பிரதானி மேஜர் ஜெனரல் ருவான் குலதுங்க ஆகியோர் அடங்கிய குழு வேட்பாளர்களின் பாதுகாப்புக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல் குறித்து ஆய்வு செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் இந்த குழு சமீபத்தில் ஆலோசனை நடத்தியது. ஜனாதிபதி தேர்தலின் போது தேர்தல் சட்டங்கள் மீறப்படாத வகையில் வேட்பாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் வலியுறுத்தியிருந்தார். அம்பாறை இகினியாகல நாமலோய பிரதேசத்தில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் மற்றுமொரு கான்ஸ்டபிளையும் தனது மனைவி மாமியாரையும் சுட்டுக் கொன்றுள்ளதாக அம்பாறை போலீசார் தெரிவிக்கின்றனர். இன்று அதிகாலை 2 மணியளவில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளது. மொனராகலை கரடுகல போலீஸ் பிரிவில் கடமையாற்றும் கான்ஸ்டபிள் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கரடுகல உப போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ்காரர் ஒருவரை சுட்டுக் கொன்றுவிட்டு நாமலோய போலீஸ் நிலையத்திற்கு சென்று கொலையாளியான போலீஸ்காரர் தனது மனைவி மாமியாரை தொலைபேசியில் அழைத்துள்ளார். அவர்கள் போலீஸ் நிலையத்திற்கு அருகில் வந்தபோது அவர்களையும் சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பியோடிவிட்டார். துப்பாக்கி சூடு நடத்தியதாக கூறப்படும் போலீஸ் கான்ஸ்டபிள் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். கள்ளக்காதல் விவகாரத்தினால் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக தெரிய வருகின்றது. வைத்தியர் அர்ச்சுனாவுடன் வைத்தியசாலைக்குள் நுழைந்த 2 யூடியூப் சமூக வலைதள பதிவாளர்கள் உள்ளடங்கலாக அத்துமீறி நுழைந்த அனைவரையும் கைது செய்ய மன்னார் நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்குள் வெள்ளிக்கிழமை இரவு சாவகச்சேரி வைத்தியசாலையில் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சர் அர்ச்சுனா ராமநாதன், உள்நுழைந்து பெண்கள் மகப்பேற்று விடுதிக்குள் பணியாற்றிய வைத்தியருக்கு இடையூறு விளைவித்ததுடன் வைத்தியரின் அறைக்கு சென்று அனுமதியின்றி புகைப்படங்கள் வீடியோ எடுத்தமை தொடர்பில் மன்னார் போலீசில் வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு எதிராக முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டிற்கு அமைவாக சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சர் அர்ச்சுனா ராமநாதன் சனிக்கிழமை மன்னார் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு போலீசாரின் விசாரணைகளின் பின்னர் மன்னார் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தினார். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த வைத்தியரை எதிர்வரும் 7ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். இதேவேளை குறித்த வைத்தியருடன் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை பணிப்பாளரின் அனுமதியின்றி உள்நுழைந்தவர்களையும் கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த மன்னார் நீதவான் காவல்துறையினருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இதற்கு அமைய குறித்த வைத்தியரால் அழைத்து வரப்பட்ட மன்னாரைச் சேர்ந்த யூடியூப் சமூக வலைதள பதிவாளர் உள்ளடங்களாக சிலரை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்த காவல்துறையினருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது.